Hi friends, முருங்கைக்கீரையில் எக்கச்சக்க ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குதுன்னு நம்மளுக்கு நல்லாவே தெரியுங்க. ஆனால் அதை பொரியலாவோ சூப்பாவோ செஞ்சு கொடுத்தா யாரும் சாப்பிட மாட்டாங்க. இந்த மாதிரி ஒரு ஹெல்த்தியான Burfi செஞ்சு கொடுங்க, எல்லோரும் விரும்பி சாப்பிடுவாங்க. இதில் அவ்வளோ ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குங்க. வாங்க இது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு நான் ஃப்ரெஷ் முருங்கைக்கீரையை எடுத்து ஓட்டை பழுத்த இலையெல்லாம் ரிமூவ் பண்ணிவிட்டு வாஷ் பண்ணிவிட்டு நிழலில் காய வச்சு எடுத்துருக்குங்க. இந்த மாதிரி கொத்தோட காய வச்சு எடுத்துக்குங்க. கொத்தோட காய வைக்கும்போது நல்லா ஈரப்பதம் உறிஞ்சி இந்த மாதிரி ஸ்டேஜுக்கு வந்துருங்க. இதுக்கப்புறம் நிழல்லையே ஒரு நாள் விட்டிங்கன்னா இந்த மாதிரி நல்லா மொறு மொறுன்னு காஞ்சி வந்துருங்க. கண்டிப்பாக நிழல்லையே காய விட்டு எடுத்துக்கங்க. அப்போ தான் முருங்கைக்கீரையோட சத்து குறையாமல் அப்படியே இருக்கும். பாருங்கள் எப்படி கிறிஸ்பியாக காஞ்சி வந்துருச்சுன்னு. முருங்கைக்கீரையில் ஏகப்பட்ட ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குங்க. கால்சியம், அயன் எக்கச்சக்க ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குங்க. இதை கண்டிப்பாக நீங்கள் உணவில் சேர்த்துட்டே வாங்க. பாருங்கள் எப்படி காஞ்சிருச்சுன்னு. இதை ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சி எடுத்துக்கலாம். நல்லா பவுட்ராக அரைச்சி எடுத்துருங்க. முருங்கைக்கீரை நூறு இல்லைங்க, அதில் விட அதிகமான நோயை தீர்க்கக்கூடியதுன்னு சொல்கிறாங்க. இதில் அதிகப்படியான புரோட்டீன் இருக்குங்க. இதை கண்டிப்பாக நீங்கள் உணவில் சேர்த்துட்டு வாங்க. பாருங்கள் இந்த மாதிரி நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துருங்க. முருங்கைக்கீரை வச்சு இப்படி ஒரு ஹெல்த்தியான Burfi நீங்கள் கடையில் எங்கேயும் சாப்பிட்ருக்க மாட்டீங்க. வீட்டில் கண்டிப்பாக இந்த பர்ஃபியை மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணி சாப்பிடுங்க. நம்ம அரைச்ச பவுடர் இந்த கப்பில் அரை கப் எடுத்திருக்கேன். இதே கப்பில் நம்ம வேர்க்கடலை, சுகர் எல்லாமே மெஷர் பண்ணி எடுத்துக்கலாம். இதே கப்பில் ஒரு கப் வேர்க்கடலை எடுத்துக்குங்க. இந்த வேர்க்கடலை வறுத்து தான் செய்ய போகிறோம். இதுக்கப்புறம் இதுலேயே ஒரு கப் சுகரும் எடுத்துக்க போகிறோம். அதாவது உருண்டை வெல்லத்தை இந்த மாதிரி நான் துருவி எடுத்துருக்கேங்க. துருவி எடுத்ததுக்கப்புறம் இதில் கல் மண் தூசி இருக்கிறதுனால நாம் ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கலாம். இது ஒரு பேனில் சேர்த்திட்டு தேவையான அளவு தண்ணி விட்டு லைட்டாக ஹீட் பண்ணிங்கன்னா இந்த வெல்லம் மெல்ட் ஆகி வருங்க. அதுக்கப்புறம் வடிகட்டி எடுத்துக்கலாம். கல் மண் தூசி இருக்கிறங்காட்டி இந்த ஸ்டெப்பை மறக்காமல் மிஸ் பண்ணாமல் செஞ்சுருங்க. அதுக்கப்புறம் ஒரு பேனில் நம்ம எடுத்து வச்ச வேர்க்கடலை சேர்த்து நல்லா வறுத்துக்குங்க. வேர்க்கடலையே நல்லா வறுத்து எடுத்துக்குங்க. இந்த மாதிரி பேனில் சேர்த்து அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் விட்டு நல்லா வறுத்து எடுத்துக்குங்க. வேர்க்கடலை இந்த மாதிரி நல்லா வறுத்ததுக்கப்புறம் நம்ம ஒரு பதினஞ்சு போல் பாதாம் சேர்க்கிறோம். நீங்கள் பாதாம் இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிடுங்க. அதுக்கப்புறம் ஒரு அஞ்சு போல் பிஸ்தா சேர்க்கிறேன். பிஸ்தா சேர்க்கும் போது நல்ல மணமாக இருக்குங்க. இதையெல்லாம் சேர்த்து நல்லா வறுத்து இந்த மாதிரி ஒரு தட்டில் கொட்டிடுங்க. நல்லா ஆறி வரட்டும். தோல் உரிக்கிறதுக்கு அப்போ தான் ஈஸியாக இருக்கும். இப்படி தட்டில் மாற்றி நல்லா ஆற விட்டு எடுத்துக்குங்க. இதுக்கப்புறம் இதே பேனில் ஒரு கால் ஸ்பூன் நெய் விட்டுக்குங்க. நெய் உருகுனதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சிருந்த அரை கப் முருங்கைக்கீரை பவுடரை இதில் சேர்த்து நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நெய்யில் வறுத்து இருக்கும் போது மணமாகவும் இருக்குங்க. முருங்கைக்கீரையோட பச்சை ஸ்மெல் கொஞ்சம் கூட தெரியாது. கண்டிப்பாக நெய்யில் இதே மாதிரி வறுத்து எடுத்துக்குங்க. வறுக்க வறுக்க பாருங்கள் எப்படி டார்க் கலராக மாறிடுச்சுன்னு.
பாருங்கள், சூப்பரான டார்க் க்ரீனிஷ் கலரில் இந்த முருங்கைக்கீரை மாறிடுச்சு. இதையும் ஒரு தட்டில் மாற்றி எடுத்துக்கலாம். இந்த Burfi மறக்காமல் நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். இதெல்லாம் ரெடி ஆயிடுச்சு. இதோட தோலும் ஆறுனதுக்கப்புறம் பாருங்கள் எப்படி விட்டு வருதுன்னு. எல்லா தோலையும் உரிச்சு எடுத்துங்க. பாதாமி பிஸ்தாவையும் எதுவும் பண்ண வேண்டாம். வேர்க்கடலையோட தோலை மட்டும் ரிமூவ் பண்ணி எடுத்துங்க. பாருங்கள், இந்த மாதிரி ரிமூவ் பண்ணி எடுத்துக்குங்க. அதுக்கப்புறம் இது மிக்சி ஜாரில் சேர்த்து நம்ம அரைக்க போகிறோம். நம்மளோட சுகர் சிரப்பு சூப்பராக ரெடியாகி வந்துருச்சு. வடிகட்டி எடுத்து வச்சுருக்கேன். அது ஒரு கப் இருக்குது. இதை மிக்சி ஜாரில் சேர்த்து இந்த மாதிரி கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்குங்க. அப்போ தான் Burfi சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும். அதுக்கப்புறம் நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த சுகர் சிரப்பையும் ஒரு பேனில் சேர்த்து நல்லா கொதிக்க விடுங்க. இதுக்கு பாவு பதம் முக்கியங்க. அதனால் தண்ணியில் விட்டு பார்ப்போம். தண்ணியில் விட்டு ஒட்டாமல் அப்படியே உருண்டையாக வந்துச்சுன்னா ரெடின்னு அர்த்தங்க. இன்னும் கொஞ்ச நேரம் ஆகட்டும். இன்னும் கொஞ்ச நேரம் ஆனதுக்கப்புறம் ஒரு டைம் செக் பண்ணி பாருங்கள். இப்போ செக் பண்ணி பாருங்கள். அப்படியே உருண்டும் போது நல்லா கெட்டியாக வந்துருச்சுன்னா பக்குவம் சூப்பராக ரெடி ஆயிடுச்சுன்னு அர்த்தம். இதுக்கப்புறம் நம்ம அந்த வேர்க்கடலை பவுடர், முருங்கைக்கீரை பவுடர்லாம் சேர்த்துக்கலாம். அதுக்கு முன்னாடி ஏலக்காய் தூள் கொஞ்சம் சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஏலக்காய் தூள் சேர்க்கும் போது நல்லா மணமாக இருக்குங்க. இதுக்கப்புறம் அரைச்சி வச்சுருந்த வேர்க்கடலை பவுடரை சேர்த்துக்குங்க. சேர்த்ததுக்கப்புறம் மிக்ஸ் பண்ணி விடுங்க. அதே டைமில் நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த முருங்கைக்கீரை பவுடரையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். மிக்ஸ் பண்ண மிக்ஸ் பண்ண நல்லா டார்க் க்ரீன் கலராக வருங்க. நல்லா உருண்டு பேனோட ஒட்டாமல் வந்துச்சுன்னா இதோட பக்குவம் ரெடின்னு அர்த்தம். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா உருண்டு சூப்பராக ரெடியாகி வரும். இதுக்கப்புறம் அடுப்பு ஆஃப் பண்ணிடுங்க. அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு பிளேட்டில் நெய் தடவி நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த இந்த பர்ஃபியை பிளேட்டில் நல்லா இந்த மாதிரி ஸ்பூனில் நெய் தடவிட்டு உங்களுக்கு எந்த ஷேப் வேணுமோ அந்த ஷேப்புக்கு நல்லா பரப்பி விட்டுருங்க. நல்லா ஃபஸ்ட்டு ஃப்ளாட்டாக பரப்பி விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம கட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நல்லா ஃப்ளாட்டாக பரப்பி விட்டுட்டு கத்தியால் உடனே கட் பண்ணி விட்டுருங்க. அப்போ தான் காஞ்சி வரையில் நம்ம எடுக்கிறதுக்கு சூப்பராக வரும். இந்த பக்குவத்திலேயே கட் பண்ணி விட்டுருங்க. உங்களுக்கு எந்த ஷேப் வேணுமோ அந்த ஷேப் கட் பண்ணிக்கலாம். நான் ஸ்கொயர் ஷேப்பில் கட் பண்ணி விட்டுறேன். இதுக்கப்புறம் ஒரு அரை மணி நேரம் கழித்து நான் இங்கே எடுத்திங்கன்னா அப்படியே சூப்பராக Burfi பதத்தில் நம்மளோட முருங்கைக்கீரை Burfi சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. பாருங்கள், பார்க்கும்போதே எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. இதில் எக் கண்டிப்பாக இந்த ஹெல்த்தியான பர்ஃபியை மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணி சாப்பிடுங்க. பாருங்கள் எப்படி சூப்பராக இருக்குன்னு. கடையில் காசு கொடுத்தாங்க கூட கிடைக்காது இந்த பர்ஃபியை. கண்டிப்பாக நீங்கள் மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணி சாப்பிடுங்க. இதை ரூம் டெம்பரேச்சரில் வச்சாவே பதினஞ்சுலேருந்து இருபது நாள் சூப்பராக இருக்குங்க. ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணுறதா இருந்தால் ஒரு மாதம் வரைக்கும் கெடாமல் அப்படியே இருக்குங்க. மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணி சாப்பிடுங்க. Thank you.